இந்த பதிவில் அதாவது இரண்டு மிகப்பெரிய தலைவர்கள் ஜாதகத்தை நம்ம மேட்ச் பண்ணுறோம். எதுக்காக மேட்ச் பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு பேருமே துப்பாக்கி குண்டுக்கு இரையானவர்கள். இந்த துப்பாக்கிங்கிறது வேகம் அப்படிங்கிறத சொல்லும். வேகம்னா நம்ம ஜோதிட ரீதியாக எந்த கிரகம் வேகம் கொடுக்கும் அப்படின்னா செவ்வாய் கிரகம். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த செவ்வாய் எப்படி ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையும் இருந்து ரெண்டு பேர்த்தையும் துப்பாக்கி குண்டுக்கு பலியாக வச்சாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இது இந்திரா காந்தி அம்மையார் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னம் கடக லக்னம். கடக லக்னம் அப்படிங்கும்போது கடக லக்னத்துக்கு 8வது அதிபதி 2ல் இருக்காங்க. அதே போல் செவ்வாய் லக்னத்துக்கு 5க்குரிய செவ்வாய் 10க்குரிய செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அவங்க கூட யார் இருக்கா அப்படின்னா சுக்கிரன் இருக்காங்க. 3வது வீட்டில் சுக்கிரன் இருக்காங்க. இந்த சுக்கிரன் 4வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி. இந்த லக்னம் சரலக்னம். சரலக்னத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வர்றாங்க. அப்போ 11ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கும்போது அவரே 4வது வீட்டுக்கும் அதிபதியாக வர்றாரு. 4வது வீடு அப்படிங்கிறது உடலை சொல்லும். அப்போ 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாகவும் இருக்கிறதுனால 4வது வீட்டுக்கு உரியவர் உடலுக்கு பாதகத்தை உண்டு பண்ணக்கூடியவராக இங்கே சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. இந்த சுக்கிர பகவான் 5வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் கூட சேர்ந்து 3வது வீட்டில் இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த சூரிய பகவான் ராகுக்கு அடிமையாயிட்டார். அதாவது ராகு கிரகஸ்தம் ஆயிட்டார். இந்த சூரிய பகவான்கிறது ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஜனனம் எடுப்பதற்கு இந்த சூரியன்தான் முக்கியமான காரணம். உயிர்காரகம் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய பலம் இல்லைன்னா அவங்களுக்கு அகால மரணங்கள் ஏற்படும். அப்போது இந்த செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு ராகுவின் காரகம் இங்கே வந்துடும். அப்போ இங்கே எதுவுமே பலம் இல்லை, சூரிய பகவான் பலம் இல்லாமல் இருக்காங்க. இரண்டாவது, இந்த சூரிய பகவான் வாங்கியிருக்க நட்சத்திர சாரம் என்னன்னா சனி பகவானுடைய சாரம். அப்போ சனி பகவான் எட்டுக்குரியவர், மாரகம் கண்டத்தை கொடுக்கக்கூடியவருடைய சாரத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த செவ்வாய் இங்கே பாதகத்தை செய்யக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ செவ்வாய்ங்கிறது நம்ம கிரகத்திலேயே ஸ்பீடான கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸ்பீடு அப்படின்னா ஒரு துப்பாக்கியிலேருந்து புல்லட் எவ்வளோ ஸ்பீடாக வருமோ அந்த ஸ்பீடு தான் இந்த செவ்வாய். அப்போது இந்த பாதகத்தை செய்யக்கூடிய சுக்கிர பகவானும் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மூணாவது வீடு என்ன சொல்லும்னா அருகாமை அப்படின்னு சொல்லும். அதாவது லக்னாதிபதிக்கு அருகாமை, இப்போ பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ இந்த அம்மையாருடைய பக்கத்தில் இருக்கவங்களே இந்த துப்பாக்கியால் பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டானது. இதே இது மகாத்மா காந்தி ஜாதகம். இது இதுலேயும் பாருங்க, அதாவது இவருடைய லக்னம் துலா லக்னம். துலா லக்னத்திலேயே செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்காங்க. செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் இருக்காங்க இல்லையா, துளாராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாகவும் இருக்கார். அதே போல் அவரை 8க்கு உடையவராகவும் இருக்கார். இங்கே நம்ம பார்த்தது இந்திரா காந்தி அம்மையாருக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாகி செவ்வாயோட சேர்ந்திருந்ததுனால இவருக்கு அந்த துப்பாக்கி குண்டு பாஞ்சு மரணத்தை கொடுத்துருக்கு. அதே போல் இவருக்கு இந்த சுக்கிரன் 8வது அதிபதியாகி லக்னத்திலேயே இருந்து இந்த செவ்வாய் 2க்கும் 7க்கும் அதிபதியாகி இந்த புதன் இருக்கார் பாருங்க, இங்கே ஒரு புதன் சேர்ந்துருக்காங்க. இந்த புதன் 12வது வீட்டுக்கு அதிபதியாகவும் 9வது வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றாரு. இப்போ இவர் 12வது வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால இங்கே இந்த 12வது வீட்டில் யார் இருக்கான்னா சூரியனும் மாந்தியும் இருக்காங்க. இந்த துளாராசிக்கு, அதாவது மகாத்மா காந்தி அவர்களுக்கு துலா லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சூரியனும் மாந்தியும் இருக்காங்க. இங்கே வந்து சூரியன் ஆத்மகாரகன் உயிர்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மாந்தியோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ இது வந்து அகால மரணத்தை சொல்லுது. மாந்திங்கிறது அதாவது ஆத்மாவின் தலைவன் தான் மாந்தி. அப்போ பேயின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். அப்படிங்கும்போது அவங்க இந்த சூரியனை ஆக்கிரமிச்சிட்டாங்க, உயிரை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ இதே தான் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் சூரியன் ராகுவின் கஸ்டடியில் வந்திருக்கிறாங்க. இந்த சூரியன் வாங்கின சாரமோ 8ஆம் அதிபதியோட சாரம் சனி பகவான் சாரம். அப்போ இவருக்கு இங்கே பவர் இல்லாமல் போயிடுச்சு. அதே போல் இங்கேயோ சூரிய பகவான் மாந்தியோட, அதாவது மகாத்மா காந்தியோட ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல சூரிய பகவானும் அமர்ந்து அவரோட மாந்தியும் 12வது வீட்டில் அமர்ந்திருக்காங்க. அமர்ந்திருக்கும்போது இந்த உயிருக்கு பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இங்கே இருக்குது. அப்போ இவருடைய உயிர் அகால மரணம் ஆவறதுக்கு இந்த ஆத்மா, அதாவது மாந்தி வந்து இங்கே துணையாக இருந்திருக்காரு. இப்போ நம்மளுடைய கணிப்பின்படி செவ்வாய் அப்படிங்கிறது புல்லட். ஏன்னா செவ்வாய் வந்து வேகம் கொடுக்குறவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ வேகம் கொடுக்குறவங்க அப்படிங்கிற காரகம் செவ்வாய்க்கு இருக்கிறதுனால துப்பாக்கியிலேருந்து குண்டு, அதாவது புல்லட்டு எவ்வளோ ஸ்பீடாக வரும், கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்துடும். அந்த வேகத்தை சொல்லக்கூடியது தான் இந்த செவ்வாய். அப்போ இவரை வந்து நம்ம துப்பாக்கி இப்போ இந்த செவ்வாய் வந்து நல்லா இருக்கவங்க இராணுவத்தில் பணிபுரிவாங்க, அதே போல் போலீஸ்லேயும் பணிபுரிவாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னா காக்கி சட்டையை அணிவதற்கு இது உரிய கிரகம். அப்போ அங்கே வந்து யூஸ் பண்ணுறது துப்பாக்கி, உபகரணம் துப்பாக்கி. அப்போ இந்த செவ்வாய்க்குரிய உபகரணம் துப்பாக்கி. இந்த துப்பாக்கியால், அதாவது 8வது வீட்டுக்குரியவனும் இங்கே இருக்கார், 12வது வீட்டுக்குரியவரும் இங்கே செவ்வாயோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ இவருக்கு இந்த செவ்வாய் தான், இந்திரா காந்தி அம்மையாருக்கும் அந்த செவ்வாய் பாதகாதிபதியோடு சேர்ந்திருக்கு. அதே போல் இந்த மகாத்மா காந்தி அவர்களுக்கும் 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்து செவ்வாயோட இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே துப்பாக்கியால் மரணம் ஏற்பட்டதுக்கு இந்த செவ்வாயும் மரணத்தை கண்டத்தை கொடுக்கக்கூடிய 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அதே போல் பாதகாதிபதி எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் இதுக்கு காரணம். இதுவும் பாருங்க, சரராசி. சரராசி அப்படிங்கும்போது 11வது பாதகத்தை செய்யக்கூடியவரோ சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கார்? 12வது வீட்டில் இருக்கிறாங்க. 12வது வீட்டில் அவர் மறைஞ்சாலுமே அங்கே மாந்தி இருக்காங்க. அப்போ மாந்தி இருக்கும்போது என்ன ஆகும்னா, சூரிய பகவான் மறைஞ்சு போயிட்டாங்க. அப்போ மாந்தி தான் 12ஆம் இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணுவார். அப்போ 12ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் இந்த மாந்தி பாதிக்கப்படாது. அவர் என்ன செஞ்சுருக்காரு? 8ஆம் அதிபதி கூட போய் சேர்ந்து இருக்கார். 12ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி எல்லாம் சேர்ந்து லக்னத்தில், துலா லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பாதகத்தை செய்யக்கூடிய இந்த நிலையில் செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கு நமக்கு. இப்போ அதான் பாயிண்ட்டு. இந்திரா காந்தி அம்மையாருக்கும் செவ்வாய் பாதகாதிபதியோடு சேர்ந்துருக்காங்க. மகாத்மா காந்திக்கும் செவ்வாய் 8, 12 அதிபதிகளோட சேர்ந்து இருக்க காரணத்தினால இவங்களுக்கு புல்லட்டால் மரணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம கணிக்க முடியுது.